Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறதுக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு வீட்டில் என்ன விஷயங்கள் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து புதுசாக நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல, எல்லாம் நம்ம பெரியவங்க எல்லாம் வீட்டில் சொல்லி வச்சது தான். ஸோ ஜென்ரலி நம்ம வந்து ஐஸ்வர்யம் வருவதற்கோ இல்லை வந்து வீட்டில் வந்து நமக்கு ஒரு மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும், டெய்லி நம்ம ஒரு புதுசாக ஒரு பூஜை செய்யணும், இல்லை வீட்டில் வந்து நம்ம டெய்லி பெரிய அளவுக்கு உட்காந்து ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. பேசிக்காக சில விஷயங்கள் நம்ம செஞ்சாலே வீட்டில் பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குப்பைகளை வந்து நிறைய வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு குப்பையை நம்ம கிளியர் பண்ணாலே அது ஸ்க்ராப்பாக இருக்கலாம், இரும்பு சம்மந்தப்பட்ட ப பழைய காலத்துது எல்லாம் சேர்ந்து இரும்பு சம்மந்தப்பட்டதை அடுக்கி வச்சுருந்திங்கன்னா அதுவே ஒரு சனியினுடைய ஒரு தாக்கம் தான். ஸோ அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுது வடிஞ்சுக்கிட்டு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இல்லாததாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் பழைய விஷயங்கள், அதுவும் இரும்பு சாமான்கள் பழைய விஷயங்களாக இருந்தால் தயவு செஞ்சு அதை எல்லாத்தையுமே நம்ம அப்புறப்படுத்திடலாம். ரெண்டாவது, ஒரு வீட்டினுடைய முகப்பு என்ட்ரன்ஸே வந்து பளிச்சுன்னு இருக்கணும், ஒரு மங்களகரமாக இருக்கணும். ஸோ அந்த வீட்டில் நம்ம எப்போ எப்போ அந்த இடத்துல வந்து ஒரு மங்களகரமாக இருக்கும்னா தேவையில்லாத பொருட்களை எல்லாமே நம்ம அகற்றினால்தான் அந்த வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நல்ல எனர்ஜி வீட்டுக்குள்ளேயே வந்து வரும். ஒட்டடை அடிக்கணும். ஒட்டடை அடிக்காமல் அப்படியே ப படிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ரெண்டாவது வந்து வீட்டு வாசலில் நம்ம போடக்கூடிய செருப்பு, பழைய துணி, இதெல்லாம் இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக சொல்லுவோம். அதை தான் நம்ம அந்த காலத்தில் வந்து நெகட்டிவ் சொல்லாமல் என்ன சொல்லுவாங்க, தரித்திரத்தை கொண்டு வரக்கூடிய விஷயங்கள்னு சொல்கிறது. ஸோ செருப்பை நம்ம எங்கேயாவது ஒரு ஒதுக்குப்புறமாக மற்றவர்கள் கண்கள் படாமல் ஒரு ஒரு உள்ளே நுழைஞ்சோம்னா நமக்கு கலட்டி விடுற செருப்பு எங்கேயாவது ஒரு ஓரமாக இருக்கணும், கண்ணுக்கு நேராக இல்லை விருந்தினர்கள் வரும்பொழுது அவங்க நேர் பார்வையில் நம்ம எப்பொழுதுமே வைக்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம பெருக்கக்கூடிய துடப்பம். வீட்டில் நம்ம வீட்டை வந்து கூட்டி குப்பையை எடுக்கக்கூடிய அந்த துடப்பமை வந்து கண்மறைவாகத்தான் அதையும் நம்ம வைக்க வேண்டும். அப்புறம் துணியை வந்து அப்படியே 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 போட்டு வைக்கிறது, பழைய துணியை துணிகளை துவைக்காமல் இருப்பது, அது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும் வீட்லேயே. அந்த துணியை நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் துவைக்கலை அப்படின்னா, நம்ம உடுத்தின துணி கலட்டி போட்டதை கையோடு நம்ம துவைச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த இடத்துல ஸ்மெல் வந்து அப்படிங்கிறது இருக்காது. சில பேர் வீட்டில் அது அப்படியே போட்டு அந்த வியர்வை நாற்றமே வந்து அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே அது கொண்டு வரவே வராது. அண்ட் நீங்கள் எந்த வீடு, ஒரு சின்ன குடிசை வீடாக இருக்கலாம், பெரிய மா மாட மாளிகையாக இருக்கலாம், உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வெளிச்சம், சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரல அப்படின்னாலே வந்து அந்த வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு ஒரு விதமான ஒரு துர்நாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சூரிய வெளிச்சம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அண்ட் வீட்டில் வந்து நம்ம அப்புறப்படுத்த வேண்டிய பொருள்கள் அப்படின்னா இந்த ஓட்டை, உடசல், அதே மாதிரி ஸ்கிராப்பு, இரும்பு சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்தையுமே நம்ம தூக்கி தூர போடுறது தான். நம்ம வீட்டுக்குள்ளே வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம வீட்டில் வந்துட்டு செல்வம் சேரணும், நமக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே இருக்கணும்னா சமையல் அறையில் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்கள், அது துவரம் பருப்பு, புளி, உப்பு, மிளகாய், இந்த மாதிரியான நம்ம சமையலுக்கு உண்டான முக்கிய பொருள்கள் வந்து எப்போவுமே ஒரு கிண்ணத்தில் அது நிரம்பி வைங்க. அது ரொம்ப அடியில் ஒன்றுமே இல்லாமல் தொடச்சி அந்த மாதிரி வைக்கவே வைக்காதீங்க. அதுவும் உப்பு ஜாடி அப்படிங்கிறது தொடச்சே வைக்கக்கூடாது. நீங்கள் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா ஒரு சின்ன கப்பில் கொட்டி வச்சுட்டு அந்த உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு பேக்கெட் வாங்கி அந்த உப்பு ஜாடியை நிரப்பி வைக்கிறது நமக்கு வீட்டுக்கு வந்து நல்லது. இதெல்லாம் எப்பொழுதுமே செல்வம் நமக்கு புழக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். நம்ம வீட்டில் இருந்து இது எல்லாத்தையுமே சில விஷயங்களை அப்புறப்படுத்திட்டாலே நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல சக்திகள் கண்டிப்பாக வரும். நமக்கும் மைண்டும் நம்மளுடைய பாடியும் ரொம்பவுமே ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். எந்த விதமான எல்லாம் நமக்கே தூக்கம் வரும், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். நம்ம வீட்டில் விளக்கேற்ற விடாது, சாமி கும்பிட விடாது, வீட்டில் அடசலாக இருக்கும்னு சொல்லுவோம் பார்த்திங்களா. ஸோ சாமான் இல்லாமல் நம்ம வந்து அந்த பழைய பேப்பரை தூக்கி போடுறது, பழைய ஓட்ட உடசலை தூக்கி போடுறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அப்புறப்படுத்திட்டோம்னாலே நம்மளுடைய அந்த வீடினுடைய எனர்ஜி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்து அம்சமாக இருப்பாங்க. நமக்கு பொருளாதார கஷ்டம் இருந்தாலும் கூட அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு சில வழிகள் வந்து நமக்கு பிறக்கும். இல்லைன்னா கஷ்டமாகவே இருக்கும். எப்பொழுதுமே வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு, பணத்தட்டுப்பாடு, மன கஷ்டங்கள், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வியாதிகள், இது எல்லாமே வந்து நம்ம இருக்கக்கூடியதாகவே இருக்கும். ஸோ ஜென்ரலி ஒரு வீட்டில், ஒரு குடியிருக்கிற வீட்டில், நம்ம வாழக்கூடிய வீட்டில் ஐஸ்வர்யங்கள் சேருவதற்கு இது எல்லாமே நம்ம ஒரு காஷன், நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறோம், இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்புறப்படுத்துகிறோம் அப்படின்னாலே நம்ம உடம்பு மனசு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ சில பேர் வீட்டிலலாம் பெருக்க நம்ம யூஸ் பண்ணி ரொம்ப இத்தினூண்டு பெருக்கவே முடியாது, தொடப்பம் அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் எது நமக்கு பிரயோஜனப்படலையோ, எது நமக்கு உடஞ்சிருச்சோ, எது நமக்கு வேஸ்ட்டாக இருக்கோ, எது நம்ம வேண்டாம் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே அப்புறப்படுத்துறது நல்லது. பூஜை ரூம்லேயும் அதே மாதிரி தான். ஒட்டடை படிஞ்ச சாமி படங்கள், துடைக்காமல் மஞ்சள் குங்குமம் வைக்காத சாமி படங்கள், இது எல்லாமே வந்து வீட்டுக்கு நல்லதல்ல. ஸோ சாமி ரூமில் எப்பொழுதும் விளக்கு கூட நல்லா சுத்தமாக தேய்ச்சி, விளக்கு சாமான்லாம் வியாழக்கிழமையானா தேய்ச்சி கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு நமக்கு எப்பொழுதும் ஒரு நல்ல நெய் தீபம் ஏற்றி மங்களகரமாக நம்ம வந்து பூஜை ரூமை வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு முறையாக நம்ம வச்சுக்கலாம். வார வாரம் ஒரு தடவை அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் இதையெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா வீட்டில் ஒரு நல்ல ஐஸ்வர்யம் இருக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், முதல்ல ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மைண்டு இது ரெண்டுமே நல்லா இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ வீட்டில் எது வைக்கணும் எது வைக்கக்கூடாதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். தேவையில்லை, நமக்கு அது பிரயோஜனப்படலை, இல்லை உடஞ்சிருச்சு அப்படின்னாலே உடனே எல்லாத்தையும் நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. என்ன நேயர்களே, நம்ம போடக்கூடிய செருப்புலேருந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய உடையிலேருந்து நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பொருள்கள் முதற்கொண்டு நமக்கு என்ன தேவையோ அதை வைத்து விட்டு வீணாக போனது, உடஞ்சது, வேஸ்ட்டாக போனது இதெல்லாம் எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேறலாம். இது எல்லாரும் செய்யக்கூடியதான். பட் நிறைய பேருக்கு சோம்பேறித்தனம் இருக்கும் அண்ட் சில பேருக்கு சென்டிமெண்ட் இருக்கும். உடஞ்சாலும் பரவாயில்ல, இதை நான் வச்சுருக்கேன், இதை நான் போடவே மாட்டேன்னு. ஸோ வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் நான் சில வீட்டில் பார்த்துருக்கேன். ஒரு பத்து ஃப்ரிட்ஜாவது வச்சுருப்பாங்க, இடம் இல்லாட்டா கூட. ஆனால் அதை தூக்கி போட அவங்களுக்கு மனசு வராது. ஸோ அந்த மாதிரி உள்ள இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன, உங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி யோகம் இருக்கணும், இல்லை ஐஸ்வர்யம் வரணும் அப்படின்னா ஏதாவது கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் சில மாற்றங்களை நீங்கள் தான் கொண்டு வர வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் சில பயனுள்ள தகவல்களை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.